இன்றைக்கி நம்ம என்னோட சிம்பிளான nonmodularkitchen தான் பார்க்க போகிறோம். இந்த கிச்சனை வந்துட்டு நாங்கள் மாடியில் தான் மேக் பண்ணியிருந்தோம். இது வந்துட்டு ஆல்ரெடி ஷெட்டு போட்டிருக்கோம். ஷெட்டுக்கு கீழே மட்டும் இந்த கிச்சன் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செவுரு வச்சுட்டு கிச்சன் ரெடி பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி 4 பில்லர் கொடுத்துருக்கிறதுனால பில்லரில் கம்பி மட்டும் வச்சு ஜாயின் பண்ணியிருந்தாங்க. கீழே கூலிங் டைல்ஸ் போட்டிருந்ததை 4 பக்கமும் உள்ள கூலிங் டைல்ஸை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுலேருந்து பில்டிங் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. உள்ளே கொஞ்சம் பெரிய டேபிளாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால ஃபுல்லாக பெரிய டேபிள் போட்டுட்டு 2 ஜன்னல் வச்சுருந்தாங்க. இப்போ வந்துட்டு 2 ஜன்னல் பக்கத்துலேயே வந்துட்டு நமக்கு செல்ஃப் வைக்கிறதுக்காக ஒரு பெரிய லாங்கான செல்ஃபாக அதை ரெண்டாக செப்பரேட் பண்ணி அதில் வந்து கடப்பாக்கல் போட்டு கேட்டிருந்தேன். அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதில் ஆல்ரெடி இந்த கிச்சனை வந்துட்டு நம்ம ஃப்யூச்சரில் மாற்றிக்கும் போது ஷெட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வந்து மேலே காங்கிரீட் போட்டு ஒட்டும் போது இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கீழே வந்துட்டு அப்படின்னாலும் கீழே ஏதாவது ட்ரா மாதிரி ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னாலும் கீழே எதுவுமே வைக்க வேணாம். கீழே ஏதாவது வந்துட்டு இப்போ வந்து கடப்பாக்கல் போட்டோம் அப்படின்னா மாடுலர் கிச்சனாக மாற்றும் போது அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ரிமூவ் பண்ணணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மட்டும் எதுவுமே போடலை, வச்சுருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதுவும் இல்லாமல் என்னோடய வந்து பழைய கிச்சனில் வந்து சிங்க் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால வந்து 2 பக்கமும் வந்து தண்ணி வந்து லீக் ஆகும். நம்ம பாத்திரம் விளக்குறப்ப 2 பக்கமும் தண்ணி தெறிக்கும். அதனால் இதில் கொஞ்சம் லாங்காக சிங்க் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சிங்க் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஜன்னல் ரெண்டுமே வந்து வுட்டில் தான் வச்சுருந்தாங்க, வேப்ப மரத்தில் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டைல்ஸ் சூஸ் பண்ணும்போது நான் ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துருந்தேன். இல்லை ஃபுல்லாக ஒயிட்டாக இருந்தால் அந்தளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கீழே மட்டும் ஒயிட் வச்சுட்டு வாலில் மட்டும் கிச்சனுக்குள்ள டிசைன் உள்ளதாக பார்த்து வச்சுருந்தோம். ஒயரிங்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து கிச்சனில் வந்துட்டு ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சுட்டு, இது வந்து ஷீட் போட்ட கிச்சனு அப்படிங்கிறதுனால ஹீட்டு ரொம்ப வரும் அப்படிங்கிறதுனால பக்கத்துலேயே ஒரு சீலிங்கில் ஒரு ஃபேனும் வச்சுட்டோம். சமைச்சு முடிச்சதுக்கப்புறமும் இல்லைனா ஏதாவது ஆற வைக்கும்போதோ இந்த மாதிரி சீலிங் ஃபேன் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக இதுக்கு வந்து கலரும் கொடுத்தாச்சு. இதுக்கு ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுட்டு நம்மளோட கிச்சன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னோடய சிம்பிள் கிச்சன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ஐடியாஸில் நீங்களும் மாடியில் இந்த மாதிரி கிச்சன் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிச்சனில் ஃபுல்லாக வந்துட்டு பட்டியும் பார்த்தாச்சு. பட்டி பார்த்துட்டு தான் அப்புறம் வந்து பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.